ஓம் அகத்தீசாய Gnana Sakthi ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, முன்பதிவில் மனதை அடக்க நினைத்தால் அலையும், மனதை அறிய நினைத்தால் அடங்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஏன் மனம் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்ற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது சீர் செய்யறது ரொம்ப எளிமை அப்படின்றதுனால இந்த பதிவை நம்ம பார்க்குறோம். மனம் ஏன் ஓடுகின்றது அப்படின்ற டாபிக் நம்ம கொடுத்துருக்கோம். எத்தனையோ காரியங்களை ஒரு மனிதன் செய்து கொண்டே இருக்கின்றான். அந்த காரியங்கள் அத்தனையும் எதனுடைய துவக்கத்திலிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னாக்கா, எண்ணம் அப்படின்ற ஒரு சொல் அங்க உதயமான பின்தான் அது செயலுக்கு வருகிறது. அப்ப எண்ணம் தான் எல்லா செயலுக்கும் அடிப்படையாக இருக்கின்றது என்பதை நாம் உணரக்கூடிய அந்த நிலை இப்போ தெரிஞ்சிருக்கு. எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னாக்கா செயலும் அதனோடு சேர்ந்து இணையாக வந்து விடுகிறது. அப்போ இன்பம் துன்பம் அப்படின்றது எதனால வருது அப்படின்னாக்கா செயல்னால வருது. அந்த செயல் எதனால வருதுனாக்கா எண்ணத்தினால வருது. அப்போ இன்பமும் துன்பமும் நாம் எண்ணுகின்ற எண்ணத்தில் தான் இருக்கிறது. அந்த எண்ணம் எதனுடைய தொடர் நிலையாக இருக்கிறதுனா மனதினுடைய துவக்க நிலையாக இருக்கிறது. அப்ப அந்த மனதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அந்த மனம் ஏன் அவ்வாறு இயங்குகிறது அப்படின்னாக்கா, நம்மளுடைய இச்சைக்கு கட்டுப்படாது எண்ணம் தன்னுடைய இச்சைக்கு செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால, ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு துன்பங்கள் வருது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அந்த மனம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது உருவாவதற்கு இரண்டு வினைப்பதிவுகள் நம்மகிட்ட காரணமாக இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் எண்ணமும் அதனுடைய செயல் நிலையினுடைய வெளிப்பாடு தான் செயலாகவும் வந்து இன்பம் துன்பம் அப்படின்ற நிலையாகவும் பதிவுகளாகவும் பதியுது. அப்போ இரண்டடுக்கு வினைப்பதிவுகள் நம்ம கிட்ட இருக்குது. அந்த இரண்டடுக்கு வினைப்பதிவுகளால்தான் நமக்கு மனம் அப்படின்றது இருக்குது, அது உருவாகவும் ஆகுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ மனம் ஏன் ஓடுது அப்படின்னாக்கா, இந்த இரண்டடுக்கு வினைப்பதிவுகள் எண்ணமாக வெளிப்பட்டு அதற்கு செயல் வெளிப்பட்டு செயல் விளைவு தத்துவமாக இன்பம் துன்பன்றதை நம்ம அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகுது. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.